Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் வச்சு ரன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தான் இது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய அப்கமிங் டேஸில் உங்களுடைய சர்வீசஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூவாக உங்களால் வந்து பண்ணிக்கிற முடியும். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மந்த்ரா டிவைசஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்போம். அந்த மந்த்ரா டிவைசஸில் வந்து எல் ஜீரோ அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரொடெக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல் ஜீரோ அப்படிங்கிற அந்த ஒரு மந்த்ரா டிவைஸ் அப்படிங்கிறது வந்து ஜூன் முப்பதாம் தேதியோட வந்து என்ன என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து செல்லுபடி ஆகாது, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. எல் ஒன் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு நீங்கள் வந்து மாறணும் அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஒரு நம்ம மெசேஜ் நேற்றே போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ் வந்து பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பயோமெட்ரிக் கண்டிப்பாக வந்து ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் அப்படிங்கிற அந்த ஒரு சாதனங்கள் அப்படிங்கிறத வச்சுருப்பீங்க. இது எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய லாகின் ஐடி, அதாவது நீங்கள் வந்து இந்த ஜியோ டேக் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த சிஎஸ்சி லாகின் பண்ணி ஏபி ஏஇபிஎஸ் மெத்தடில் நீங்கள் பணம் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து உங்களோட அத்தன்டிகேஷன் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்காகவும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பயோமெட்ரிக் டிவைசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் மோஸ்ட்லி எல்லாருமே அதிகபட்சம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எல் ஜீரோ அப்படிங்கிற அந்த டிவைசஸ் தான் வந்து எல்லாருமே வச்சு லாகின் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு லோவஸ்ட் சர்வீ செக்யூரிட்டி பர்பஸ். இது இதை வச்சு என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய நபர்களால் வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியுது. அதை தான் வந்து இந்திய அரசாங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து அப்கிரேட் பண்ணுற விதமாக எல் ஜீரோலேருந்து எல் ஒன் டிவைசஸ் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ப்ரொடெக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் எல் ஜீரோலேருந்து எல் ஒன்னுக்கு நீங்கள் மாறணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இது மாறுறதுக்கு நீங்கள் வந்து ஹை இது மாறினதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இது ஹை செக்யூரிட்டி ப்ரொடெக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து எல் ஜீரோ டிவைஸை விட்டுட்டு எல் ஒன் அப்படிங்கிற இந்த பயோமெட்ரிக் டிவைசஸை நீங்கள் வாங்கி உங்களுடைய சென்டரில் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. அதுதான் இந்த இடத்துலையும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அன்புள்ள பயனாளர்களே, முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் அனைத்து எல் ஜீரோ பயோமெட்ரிக் சாதனங்களையும் புதிய எல் ஒன் பயோமெட் பயோமெட்ரிக் சாதனங்களுக்கு மேம்படுத்துமாறு அரசாங்கம் அறி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்களது எல் ஒன் சாதனத்தை இன்றே ஆர்டர் செய்யுங்கள் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் உங்களோட ஏஇபிஎஸ் சர்வீ சர்வீசஸ் வணிகத்தை வருமான வருமானத்தை நிறுத்த வேண்டாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த லிங்க்கில் போய்க்கோங்க. இந்த லிங்க்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்களுடைய ஆர்டி சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுற ஒரு வெப்சைட் தான். சரிங்களா? இது மந்த்ராவுடைய அஃபிஷியல் சைட் தான். இதில் போயிட்டு உங்களுடைய பயோமெட்ரிக் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுடைய சிஸ்டத்தில் உங்கள் நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணுங்க, லேப்டாப்பில் லாகின் பண்ணிவிட்டு இதில் உங்களுடைய இதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டாஸ் இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து கேப்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வரும் டிவைஸோட இன்ஃபர்மேஷன். இதில் எது எரர் அடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டிவைசஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் டெஸ்ட், இது வந்து ஒரு டெஸ்டிங்காக தான், நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உங்களோட டிவைசஸ் வந்து எப்படி இருக்குது, ஆர்டி சர்வீசஸோடு இருக்கா இல்லை வித்தவுட் ஆர்டியில் இருக்கா, எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணுறதுக்கான ஒரு சைட்டு தான் இது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அதை நீங்கள் அதை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து எப்படி எப்படி பார்த்தாலும் அப்கமிங் டேஸில் நீங்கள் வந்து இந்த எல் ஒன் அப்படிங்கிற இந்த பயோமெட்ரிக் சாதனை இந்த டிவைசஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது வரைக்கும் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அந்த எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட்லேருந்து எம்எஃப்எஸ் ஒன் ஒன் ஜீரோ அப்படிங்கிற அந்த ஒரு டிவைசஸை நம்ம வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃப்ளிப்கார்ட் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து போயிட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பேங்க் ஆஃபரும் இதில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க் கூட நான் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஒர்க் அவுட் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆஃப்லைனில் மோஸ்ட்லி நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இதில் செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். அதில் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைனில் வந்து ட்ரை பண்ணுறது பெட்டர். ஏன்னா இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைனில் எனக்கு தெரிஞ்சு இந்த அதிகமான ஸ்டோர்ஸில் வந்து கிடைக்கிறது கிடையாது. எம்எஃப்எஸ்ல ஒன் ஒன் ஜீரோ தான் நம்மளுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது ஆஃப்லைனில். சப்போஸ் உங்களுடைய ஊர்களில் ஆன்லைன் ஆஃப்லைனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வந்து ஜூன் முப்பதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அப்டேட் வந்து பண்ணணும் அப்படிங்கிற வந்து அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டாக வேறு ஏதாச்சும் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக வந்து மந்த்ரா டிவைஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த சப்போர்ட்டை நீங்கள் வந்து சப்போர்ட் ஃபைல்ஸ் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் நம்ம குரூப்பில் கொடுத்துருக்கோம். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அப்டேட் வந்துச்சுனாலும் இந்த குரூப்பில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஷேர் பண்ணி உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஈஸியாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுடைய விரல் நுனிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? அதுக்காக தான். வேறு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ யூஸ் பண்ணாச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.